Meesho-la Catalog file upload பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இதுதான் அந்த கேட்லாக் ஃபைலு. நான் ஆல்ரெடி ஃபில்லப் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு எஸ்கேயூவோட data. And one more thing add பண்ணணும். அதை ஆட் பண்ணிவிட்டு it's ready for upload in Meesho portal. வாங்க அதை அப்டேட் பண்ணிடலாம். ஆக்சுவலி இது ப்ராடக்ட் நேமு, இது கம்பல்சரி. ஆக்சுவலி இந்த மேலே இந்த ஸ்டார் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து நம்மளுக்கு கம்பல்சரியாக அப்டேட் பண்ணணும். அந்த டேட்டா கொடுக்கணும். அப்போ தான் இது சிஸ்டம் எடுத்துக்கும். ஸ்டார் இல்லாதது நம்ம ஆப்ஷன் தான். ஓகே, ஸோ இது எனக்கு கலர் மட்டும் தான் சேஞ்சு, அதனால் காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். கலர் மட்டும் அப்டேட் பண்ணிக்கிறேன். ஸோ 3 குவான்டிட்டி, 3 குவான்டிட்டி இருக்குது. தென் மல்டிபிள் சைஸ் இருக்குது. ஸோ அதையும் இங்கே சைஸு ஆல்ரெடி இருக்குது, அப்டேட் பண்ணிடுறேன். ப்ரைஸ் ஆக்சுவலி இது என்ன ப்ரைஸு பார்த்தீங்கன்னா மீஷோ செல்லிங் ப்ரைஸு. இதுதான் நம்ம செல் பண்ணுறதுக்கான ப்ரைஸு. அதாவது நம்மளோட செல்லிங் ப்ரைஸுன்னு அப்படின்னு வச்சுக்கலாம். இது ரிட்டர்ன் ப்ரைஸு. இப்போ ரிட்டர்ன் ஏதாச்சும் டிஃபெக்டிவ் அவங்களோட ஓன் ரிஸ்க் தான் வாங்குறது எல்லாமே. ஸோ இப்போ ரிட்டர்ன் ஏதாச்சும் ஆச்சுன்னா அப்படி இந்த ப்ரைஸ் வந்து அவங்களுக்கு ஷோ ஆகும். இப்போ எம்ஆர்பி சேம் தான் பண்ணியாச்சு. தென் நெட் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான். ஸோ நான் காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணுறேன். என்கிட்ட சேம் குவான்டிட்டி தான் இருக்குது, அதாவது ஈச் ஒன் குவான்டிட்டி இருக்குது. ஸோ அதனால் காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணுறேன். Then country of origin, manufacture name, manufacture address and pincode, packer name. Actually இப்போ பார்த்துக்கோங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம அப்டேட் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. அதாவது country of origin and manufacture details till pincode வரைக்கும். ஓகே, காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த packer name, packer address and packer pincode, இங்கே வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் யார் செல் பண்ணுறாங்களோ அவங்களோடது. இப்போ நீங்கள் தானே செல் பண்ணுறீங்க, நீங்கள் செல் பண்ணுறீங்கன்னா உங்கள் அட்ரஸ், உங்களோட பிஸ்னஸ் ஸ்டோர் நேமோ ஆர் உங்களோட business name, address and pincode அது வரும். அது இங்கே ப்ராப்பராக அப்டேட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா அங்கே தான் பிக்கப்புக்கு வருவாங்க. ஆல்ரெடி இந்த ஃபார்முலாவே நம்மளுக்கு எடுத்துகிட்டு வந்துச்சு நாட் ரெக்யூர்னு. ஸோ அதுவே இங்கே காப்பி அண்ட் பேஸ்ட்டும் பண்ணிடலாம். Then colour brown colour. So scroll down பண்ணிங்கன்னா வரும், அது நம்ம அதுலேருந்து எடுத்துக்கலாம், இல்லாட்டி அப்படி போட்டுக்கலாம். So copy and paste and material lycra. So lycra போட்டேன். So slim fit shirt and spread collar. So same தான், copy and paste. Each one quantity இருக்குது எல்லாமே. கேஷுவல் தான், கிராஃபிக் பிரிண்டட் தான், graphic printed and long sleeve, horizontal line. So எல்லாமே சேம் தான். ஸோ காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணுறேன். தென் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது size of chest. So ML XL நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு அடிக்குவேட்டாக சைஸ் ஆல்ரெடி போட்டிருக்கேன், அது காப்பி அண்ட் பேஸ்ட் மட்டும் பண்ணுறேன். இது லென்த் ஆஃப் ஸ்லீவ். ஸோ இதுவும் ஆல்ரெடி நான் அடிக்குவேட் பண்ணியிருக்கேன், அது காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணுறேன். இது வந்து ஷோல்டர் சைஸும் ஆல்ரெடி போட்டிருக்கு, ஷோல்டர் சைஸு அந்த சைஸை அதை காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ then next இந்த இமேஜ் பிக் ஆல்ரெடி நான் காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவே காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணுறேன். சேம் ப்ராடக்ட் தான், கலர் தான் different. And product ID and product same தான். SKU product ID and SKU ID. So இதில் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும், கலர் மட்டும் பார்த்து மாட்டிக்கோங்க. Copy and paste. So change ஆயிடுச்சு. Everything is ready now. And group 1 தான் எல்லாமே. தென் இந்த டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கும்போது நம்ம கரெக்டாக கொடுக்கணும். ஸோ that நம்மளுக்கு ஆர்டர் இதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு நிறையா வர சான்சஸ் இருக்குது. ப்ரௌன் கொடுத்துட்டேன், காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணிட்டேன்.
ஸோ இந்த க்ளோஷர் கொடுத்துடணும். இது எனக்கு இந்த ஆப்ஷனில் இது பெட்டராக இருந்துச்சு, அதனால் நான் இந்த மெட்டீரியலுக்கு இந்த சைமெட்ரிக் அப்படின்னு கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் பண்ணிக்கலாம். ஸ்லிம் தான், ஸ்லிம் மெட்டீரியல். அண்டு இது வந்து 2 அப்படிங்கிறது பாக்கெட்ஸு. மேலே போய் பார்த்துக்கலாம். இது நம்பர் ஆஃப் பாக்கெட்ஸ், அதனால் 2 மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இது slim fit, stretchable model S கொடுத்துருக்கேன். ஸோ அண்டு லாஸ்ட்டில் வேவ் பேட்டர்ன் வந்து டோபி. ஸோ அதுவும் என்னென்னு பார்த்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த டேட்டாஸ் எல்லாம் அப்டேட் பண்ணாதான் மீஷோ போர்ட்டல் இருக்கு இல்லையா, அதில் நம்மளுக்கு அக்செப்ட் பண்ணிக்கும் சிஸ்டம். ஸோ இப்போ சேவ் பண்ணிக்கிறேன். சேவ் பண்ணிட்டேன். தென் இப்போ மீஷோ போர்ட்டலுக்கு போகலாம். ஆல்ரெடி நான் லாகின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது ஒன்ஸ் உங்களுக்கு எகெயின் நான் பின்னாடி போய் காட்டிடுறேன் எப்படி பண்ணணும் அப்படின்னு. ஃபஸ்ட்டு கேட்லாக் அப்லோட்ஸ்குள்ளே போய்க்கோங்க. அதுக்கப்புறம் ஆப்ஷன் மென்ஸ் ஃபேஷன் கொடுத்துக்கலாம். தென் மென்ஸ் கிளாத்திங், அதுக்கப்புறம் ஷர்ட் அப்படிங்கிறனால மென்ஸுக்கு அப்படிங்கிறனால மென்ஸ் கிளாத்திங் கொடுத்துட்றோம். Then men's wear and shirt தானே, ஸோ ஷர்ட் கொடுத்துடலாம். தென் அந்த ரைட் சைடில் பாட்டமில் அப்லோட் அப்படின்ட்டு ஒரு பட்டன் இருக்குங்களா, அந்த அப்லோட் பட்டனை கிளிக் பண்ணணும் நம்ம. தென் அப்லோட் ஆப்ஷன் கேட்கும். தென் நம்ம ஃபைல் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த ஃபைலை வந்து அப்லோட் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு வெயிட் பண்ணலாம், லோட் ஆகுது. தென் சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் பண்ணிட்டோம், சாரி அப்லோட் பண்ணிட்டோம். லோடிங்கில் இருக்குது, பார்க்கலாம். ஓகே, இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சு. ஸோ நம்மளுக்கு இது ஆஃப்டர் 1 or 2 days கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது QC approval கிடச்சிரும். இப்போ QC வந்து இன் ப்ராக்ரஸில் இருக்கும். மேக்ஸிமம் 2 days time எடுக்கும் ஃபார் கேட்லாக் அப்லோட் ஆகிறதுக்கு. அண்டு ப்ரைஸிங் ஆல்சோ. அவ்வளோதான், மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் முடிஞ்சு நம்மளுக்கு. நம்ம அதோட ஸ்டேட்டஸ் வந்து பார்த்துக்கலாம். இங்கே ரைட் சைடில் ஸ்டேட்டஸ் தெரியுது பாருங்கள், இன் ப்ராக்ரஸ் அப்படின்ட்டு. அவ்வளோதான்.